தாண்டி போகாதே என் ஆருயிரே, என் ஓருயிரே.
வாவ் அம்மு, வீடே கல்யாண கலை செம்மையாக கட்டிக்கிட்டு இருக்கு.
ஆமாம் இந்து, சூப்பராக இருக்குல்ல?
அம்மு,
நம்ம பேசிகிட்டு இருக்கோம், அவள் எங்கேயோ பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கா.
எங்கே பார்க்க? ஏய், இவர்
யாரு?
என்னோட அண்ணே.
என் தங்கச்சியை நான் தான் பார்த்துப்பேன்.
அண்ணனா தாலாட்டும் அட நீயும் பிறந்தாயே என் உயிரே உறவாக.
எனக்கு கூட ஒரு தங்கச்சி இருக்கா. சோத்து மாடு நல்லா தின்னு தின்னு ட்ரம் மாதிரி இருக்கும்.
வடி பாசத்தை
என்னடி வாளு, வர இவ்வளோ நேரமா?
ஆமாண்ணா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
அண்ணன் கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி வந்த தங்கச்சி இன்னைக்கு தான் பார்க்கேன்.
சும்மா ஓட்டாதானா, அதான் வந்துட்டான்ல.
சரி சரி, வெளியே நின்று பேசி உள்ளே போ.
சரி, அம்மா எங்க?
அதோ வந்துட்டாங்க பாரு.
அம்மா
வாமா, எப்போ வந்த?
இப்போதாம்மா வரோம்.
வாங்கம்மா, எல்லாரும் உள்ளே போகலாம் வாங்க. ஆ, அந்த வரோம்மா.
அம்மா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோம்மா, உள்ளே வாங்க எல்லாரும். சரிம்மா, அவங்க எல்லாத்தையுமே உள்ளே கூட்டு போ.
ஆ சரிம்மா. டே அண்ணா, என் ரூமை ரெடி பண்ணிட்டியா?
வாளு வாளு போ, எல்லாம் ரெடியாக தான் இருக்குது.
Thank you அண்ணா.
ம் சரி அம்மா, நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் வெளியே போயிட்டு வரேன்.
ஆ சரிப்பா, நீங்களாம் போங்கம்மா, அம்மு கூட போங்க. ஆ சரிம்மா.
அம்மு, உன் ரூம் எது?
வா போகலாம். இதான் என்னோட ரூம்.
ம் நல்லா தான் இருக்குது.
எனக்கு தூக்கம் வருதுப்பா, நான் தூங்க போகிறேன். Good night.
சரி அம்மு, எனக்கும் கொஞ்சம் தூக்கமாக வருது ட்ராவல் பண்ணதில். சரி நீ வா, படுத்துக்கலாம்.
இல்லை இல்லை, நீ தூங்கு, நான் போய் அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு வரேன்.
ம் சரி.
அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வாம்மா, உங்களுக்கு தான் வந்தீங்கல்ல, சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா?
நீ தூங்கலை?
இல்லைம்மா, அவங்க ரெண்டு பேரும் தூங்குறாங்கன்னு சொல்லிட்டாங்க, அதான் எனக்கு போர் அடிச்சு வெளியே வந்துட்டேன்.
வந்து அலுப்பாக இருக்கும், நீ போய் தூங்குமா.
ம் சரிம்மா.
அம்மா, பாப்பா எங்க?
இப்போ தானே இங்கே வந்தா, நான் தான் போய் தூங்க சொல்லி அனுப்பி விட்ருக்கேன்.
ஓ அப்படியா, சரிம்மா.
என்னப்பா, எதுவும் பேசணுமா என்ன?
அப்படிலாம் இல்லைம்மா, சும்மா தான். சரிம்மா, நான் என் ரூமுக்கு போகிறேன்.
ம் சரிப்பா.
ஹலோ.
மேடம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சும்மா தான் உட்காந்துருக்கேன்.
அப்புறம் தங்கச்சி வந்திருக்கா.
அம்முவா? வந்துட்டாளா?
ம், இன்னைக்கு தான் வந்தா.
சரி, அப்போ அவளை கூட்டு வாங்க. நான் நேரில் அவளை பார்த்ததே இல்லைல்ல.
சரி, அப்போது ஈவினிங் அப்படியே கூட்டு வரேன்.
ம், ஓகே.
அப்போ நான் வச்சிட்டுமா?
ம், ஓகே, வச்சிருங்க. ஈவினிங் மீட் பண்ணலாம்.
ம், அம்முட்ட சொல்லாமல் போவோம்னு சொல்லிட்டேனே. சரி, அவட்டே போய் கேட்போம்.
டே அண்ணா.
வா வாலு, இப்போ தான் உன்னை நினச்சேன்.
என்ன நினச்சியா?
ம், இப்போ தான் உங்கள் அண்ணிட்ட ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன்.
ஓ ஓ.
சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தேன். நீ வந்திருக்கேன்னு சொன்னேன். அவள் உன்னை வீட்டுக்கு கூப்பிட்டா. வாரியா, போயிட்டு வந்துடுவோம்.
என்ன அண்ணா, என்னை கூட்டு போகிற சாக்கில் நீ அண்ணியை பார்க்கலாம் நினைக்கியோ?
அப்பெல்லாம் இல்லையே.
சரி சரி, போகலாம் போகலாம். ரியாக்ஷனை மாற்று.
ம், ஈவினிங் போகலாம்.
ம், சரி, நானும் போய் குளிச்சு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
ம், போ. வாலு வாலு, என்ன ஒரு வாலு. ஓய்.
ம், வாங்க வாங்க. ஹாய் அம்மு. ஹாய் அண்ணி. ம், எப்படிடா இருக்க? ம், நான் நல்லா இருக்கேன் அண்ணி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அண்ணி. என்ன அங்கேருந்து சிரிப்பு சத்தம்லாம் வருது? அது ஒன்றும் இல்லை அண்ணி, உங்க நீங்கள் அழகாக இருக்கே சொன்னேன்னா அதான் அங்கே கொஞ்சம் பொறாம.
எனக்கு பொறாம வாலு.
அம்மு, சாப்பிட்டியா? ம், இப்போ தான் சாப்பிட்டு தான் அண்ணி வரேன்.
சரி, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருங்க, நான் வாரேன்.
அண்ணா, ஓவரா சீன் போடாதடா, நில்லுடா.
இரு குட்டச்சி, வாரேன்.
ம். அம்மு, காலேஜில் எப்படி போய்கிட்டு இருக்கு? ம், நல்லா போய்கிட்டு இருக்க நீ. 2 மந்த் லீவு. நல்ல வேலை லீவில் உங்கள் கல்யாணத்தை வச்சாங்க, இல்லைன்னா நான் வரக்கூட முடியாது. இது நம்ம புதுசாக இருக்குது. அண்ணன் கல்யாணத்துக்கு தங்கச்சி வர மாட்டியா என்ன? ம்ஹும். உன் ஸ்மைல் க்யூட்டாக இருக்குது.
அப்புறம் நீ சிரிச்சா ரொம்ப அழகாக இருப்ப.
என்னம்மா, மைண்ட் எங்கேயோ போயிடுச்சு போல. ஆ, அப்படிலாம் இல்லை நீ. என்ன நீ இன்னும் மெகந்தி வைக்கல? நாளை கல்யாணம். இனிமே தான் வைக்கணும். அண்ணன் மெகந்தி வாங்க தான் போயிருக்கான். அண்ணனா? உங்களுக்கு தம்பி தானே? இல்லைம்மா, எனக்கு அண்ணன் தான் இருக்கான். பிரபா பேர். அவனுக்கும் நாளைக்கு தான் கல்யாணம். ஏன், உனக்கு தெரியாதா என்ன? இல்லை, கல்யாணம் தெரியும், ஆனால் உங்கள் தம்பி நினச்சேனா. தம்பியா? நானே சின்ன பொண்ணு, எனக்கு அண்ணன் தான் இருக்கான். ஓ, சரி அண்ணி, அப்போ நான் கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரேன். ஃபோன் பேச வேண்டியிருக்கு. ம், போயிட்டு வாம்மா. உங்கள் அண்ணன் கீழே இருந்தால் மேலே நீ போடு. ஓகே அண்ணி.